மாணவிகளே, அடுத்த தலைப்பு அலுவலக மனை அணையங்கள் பொருத்துதல்கள் மற்றும் துணை கருவிகள். அலுவலக மனை இணையங்கள் பொருத்தல்கள் மற்றும் துணை கருவிகள் பற்றி பார்க்குறோம். மாணவிகளே, இதில் நீ படிக்க வேண்டியது ரொம்ப ஈஸியான கொஸ்டின். நமக்கு வீடுகளில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடுகள். மாணவிகளை கவனி. இந்த மனை இணையங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய இருக்கைகளை சொல்லலாம். டேபிள், சேரு, அலமாரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த இதை தான் நம்ம என்ன சொல்லலாம், மனை இணையங்கள்னு சொல்கிறோம். முன்னாலெல்லாம் அலுவலகங்கள்னாலே மரத்தினால் செய்யப்பட்ட இயந்திரங்கள் தான் என்ன சொன்னால் மனை இணையங்கள் தான் பயன்படுத்தப்பட்டன. இயந்திரங்கள் எவ்வாறு நம்ம இரும்பு எஃகுனால் செயல்பட்டோமோ, ஆனால் மனை இணையங்கள்னு சொல்லும்போது உட்டு, அதாவது மரத்தினால் செய்யப்பட்ட சாதனங்களை தான் பயன்படுத்தினாங்க. இப்போ இந்த சாதனங்கள் மனை இணையங்களுக்குள்ள வித்தியாசம் நல்லா தெரிஞ்சுக்க. சாதனங்கள் என்பது இயந்திரங்கள், இரும்பு எஃகுனால் தான் அது மோஸ்ட்லி செய்யப்பட்டிருக்கும் இல்லையா? ஆனால் மனை இணையங்கள் என்பது நம்ம ஆஃபீஸ்னாலே வுட்டு தான், நம்ம மரத்தினால் செய்யப்பட்ட மேஜை, நாற்காலி, இன்னும் சொல்லப்போனால் அலமாரிகள், இவை தான் மனை இணையங்கள் என அழைக்கப்படுகின்றன. இந்த மனை இணையங்களில் இன்னும் சொல்லப்போனால் பொருத்தல்கள் மற்றும் துணை கருவிகள் என்னெல்லாம். ஒரு ஆஃபீஸ் எடுத்துக்க, இந்த ஆஃபீஸில் என்ன பயன்படுத்துவாங்க? டேபிள். டேபிளுக்கு நைட்டு முன்னால் அது இப்போ தான் நமக்கு ஃபுல்லாக எல்இடி லைட்டு, டியூப் லைட் எல்லாம் போட்டு வித்தியாசமாக மாடல் மாடலாக வச்சுருக்கோம் இல்லையா? முன்னால் உள்ளதில் ஒரு எழுத்தர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு டேபிள், டேபிளுக்கு மேலே டேபிள் லேம்ப், நிறைய வீடுகளில் ஒரு வேளை பயன்படுத்தினது இருக்கலாம். மேஜை விளக்கு. அது போக நமக்கு என்ன செய்வாங்கன்னா டேபிள் என்ன வைப்பாங்க? தொலைபேசியில் அந்த இப்போ தான் செல்ஃபோன். முன்னால் என்ன செய்வோம்? லேண்ட்லைன் வச்சுருப்போம். அப்போ தொலைபேசி தாங்கி வச்சுருப்பாங்க. அப்புறம் ஆஃபீஸில் என்ன வச்சுருப்பாங்க? குப்பை கூட வச்சுருப்பாங்க. குப்பைகளை அப்புறப்படுத்துறதுக்கான அந்த ப்ரூம், பெருக்குமாறு, அந்த குப்பை தட்டு இதெல்லாம் வச்சுருப்போம். இதுதான் நம்மளுடைய துணை கருவிகள்னு சொல்லுவோம். இந்த துணை கருவிகள் எல்லாவற்றையும் நம்ம என்ன செய்யணும், நல்ல அலுவலக சுவர் நிறத்திற்கு ஏற்றாற்படி நல்லா கண்கவரக்கூடிய வண்ணமுடையதாக இருக்கணும். அதாவது நம்ம வால் டைல்ஸுக்கு மேட்சாக நம்ம என்ன செய்வோம்னா வீடுகளை அலங்கரிக்கிறது போல் அலுவலகங்களும் என்ன செய்யணும், நிறத்தை கவனத்தில் கொண்டு நம்ம வாங்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இது போக டேபிளை என்னெல்லாம் பயன்படுத்துவாங்க? பென் ஸ்டாண்டு இல்லையா? பென் ஸ்டாண்டு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால் வேஸ்ட் பேப்பரை வைக்கிறதுக்காக அந்த அடுக்கு தட்டுகள் மாதிரி, இன்னும் சொல்லப்போனால் சின்ன சின்ன குண்டு பின் இதுகளெல்லாம் வைக்கக்கூடிய குட்டி குட்டி பெட்டிகள் கொண்ட அறைகளை நம்ம என்ன செய்யலாம்னா ட்ராயர்ஸ், குட்டி குட்டி அறைகளை கொண்ட ட்ராயர்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம். இதுதான் நம்மளுடைய பொருத்தல்கள் மற்றும் துணை கருவிகள்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்லலாம். மாணவிகளே, இதில் நம்ம அலுவலகத்தில் பயன்படுத்தக்கூடிய மனை இணையங்களின் வகைகள். இந்த மனை இணையங்களின் வகைகள் அப்படின்னு சொல்லும்போது பாருமா, உன்னுடைய பேஜ் நம்பர் 29 கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது நாற்காலி, மேஜை, அலமாரின்னு சொல்கிறோம் இல்லையா? இதில் சிறப்பு தேவைக்கான மனை இணையங்கள், இன்னும் சொல்லப்போனால் பொது வேலைக்கான மனை இணையங்கள்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒன்று சாய்வு மேஜை, சாய்வு மேசைன்னு கொடுத்துருக்கோம். நல்லா யோசிமா, இந்த சாய்வு மேசை என்பது என்ன அப்படின்னா, அதாவது எழுதுவதற்காக நமக்கு என்ன செய்யணும்னா பயன்படுத்தக்கூடிய ஒன்று, எழுதுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்று. இது வந்து அந்த பணியாளரினுடைய பணித்தன்மைக்கு ஏற்ப அல்லது அந்த பதவிக்கு ஏற்ப இந்த சாய்வு மேசை என்ன செய்யணும் இருக்கும். இப்போ சப்போஸ் பாரு, ஒரு டீச்சர் டேபிளும் ஒரு ஸ்டூடெண்ட்டோட டேபிளும் தனியாக இருக்கும். இப்போ ஒரு சிங்கிள் டெஸ்க் எடுத்துக்க, ஸ்டூடெண்ட்டுக்கு வேறு மாதிரி இருக்கும், டேபிளுக்கு இந்த டீச்சர்ஸ் பயன்படுத்தக்கூடிய மேஜை வேறு மாதிரி இருக்கும். இதுதான் என்னென்னா சாய்வு மேஜைன்னு சொல்கிறோம். இந்த மேஜையினுடைய வகைகளாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பாரு. பேஜ் நம்பர் அந்த 29 பாருமா, மேல் அதிகாரிகளுடைய சாய்வு மேஜை, பொது உபயோக சாய்வு மேஜை மற்றும் கணனி மேஜைன்னு சொல்கிறோம். இப்போ இந்த மேல் அதிகாரிக்கான சாய்வு மேஜை அப்படின்னு சொல்லும்போது என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா, மேல் அதிகாரி யார்? இப்போ நம்ம ஸ்கூலில் எடுத்துக்க ஹெச்எம் கரஸ்பாண்டன்ட், இவங்களுடைய மேஜையானது அந்த மேல் அதிகாரியின் விருப்பத்திற்கு ஏற்ப என்ன செய்யப்பட்டிருக்குன்னா வடிவமைக்கப்பட்டிருக்கும். மேல் அதிகாரியின் விருப்பத்திற்கு மனதில் கொண்டு எந்த சுப்பீரியர் வந்தாலும் அவங்களுக்கு இந்த டேபிளை பார்த்தா பிடிக்கக்கூடிய வடிவத்தில் நம்ம என்ன செய்யணும்னா அமைக்க வேண்டும். அடுத்தால என்ன சொல்லணும் அப்படின்னா, வாடிக்கையாளருடைய எண்ணத்தை கருத்தில், இப்போ ஆஃபீஸ்க்குள்ளே நுழைஞ்ச உடனே ஹெச்எம் டேபிள் அழகாக இருக்குது நம்ம எப்படி சொல்கிறோமோ அதே போல் நம்ம என்ன சொல்லணும்னு சொன்னால், எந்த ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அந்த ஆஃபீஸ்க்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து அந்த என்ன சொல்லணும்னா அவங்கள கவரக்கூடிய வகையில் அந்த மேஜையானது காணப்படணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அடுத்தல பார்த்தேன்னு சொன்னால் பாருமா, அந்த டேபிளுக்கு மேலே எந்த ஆஃபீஸஸ் டேபிள்னாலும் கிளாஸ் ஒர்க் போட்டிருப்பாங்க. ஏன்னு சொன்னால் சைடில் அந்த விளிம்புகள் குத்தாதபடி, ஸ்க்ராப் அந்த மாதிரி இல்லாதபடி பளபளப்பான ஒன்று சொன்னால் கூர்மையான முனைகள்லாம் தவிர்க்கப்பட்டதாக இருக்கணும். கண்ணாடியால் மூடப்பட்டது தான் என்னென்னு சொன்னால் மேல் அதிகாரிக்கான மேஜை. மாணவிகளை இந்த 3 மார்க் கொஸ்டினில் மேலதிகாரிக்கான சாய் மேஜை எப்படின்னு கொடுத்துருக்கோம். அவருடைய தனிப்பட்ட விருப்பத்திற்கு ஏற்ப அதை என்ன செய்யணும், வடிவமைக்கணும். வரக்கூடிய வாடிக்கையாளர் அல்லது வரக்கூடிய விருந்தினர்களுக்கு அது நல்ல தோற்றத்தை கொடுக்குறதா இருக்கணும். கூர்மையான முனைகள் எல்லாம் என்ன செய்யணும்னா மூலைகள் மீன் அந்த எட்ஜு வந்து என்ன செய்யணும் நல்லா கூர்மையாகவே இருக்கக்கூடாது, பளபளன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். மேஜையின் மேற்புறம் கண்ணாடியால் பூசப்பட்டதாக இருக்கணும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். மாணவிகளை அடுத்தான பொதுவான வேலைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லும்போது இது என்ன சொன்னால் ஒற்றை பீட மேசைன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். விரிவான வடிவமைப்பு எதுவுமே இதில் என்ன செய்யணும் இருக்காது. விரிவான வடிவமைப்பு எதுவும் இருக்காது. அடுத்து கணனி மேஜைங்கும்போது உனக்கு எல்லாருமே கம்ப்யூட்டர் டேபிள் வீடுகளையும் நம்ம என்ன செஞ்சுருப்போம்னா வச்சுருப்போம் இல்லையா? கம்ப்யூட்டரை வைக்கிறோம். அதுக்கு கீழே நமக்கு என்ன சொன்னால் கம்ப்யூட்டர் பிரிண்டர் இருந்தானா பிரிண்டர்களை வச்சு பயன்படுத்துறதுக்காக வைக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் சில நேரத்தில் அதனுடைய எழுதுவதற்காகவும் அவை என்ன செய்யணும்னா கணனி மேஜை பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். அடுத்ததாக ரெண்டாவது தலைப்பு மேஜைகள்னு சொல்லி கொடுத்துருக்கோம். மாணவிகளே, இந்த மேஜைகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்னத்துக்காக பயன்படுத்துகிறோம்? ஆஃபீஸில் நிறைய தபால்கள் பெற வேண்டியிருக்கும், அனுப்ப வேண்டியிருக்கும். அதான் கோப்புகள், கோப்பு ஆவணங்களை கையாளக்கூடிய வகையில் என்ன செய்யணும்னு சொன்னால் டேபிள் போடப்பட்டிருக்கணும், அதாவது மேஜைகள் அமைக்கப்பட்டிருக்கணும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். அடுத்ததாக என்ன சொல்லுவோம்னா நாற்காலிகள்னு சொல்லி கொடுப்போம். மாணவிகளே, இந்த நாற்காலிகளை பாரு, பேஜ் நம்பர் 30 பாரு, என்ன மாதிரி நாற்காலிகள் பயன்படுத்துகிறோம். பொதுவாக ஆஃபீஸ்லேயே தான் நிறைய நேரத்தை, நீ எப்படி ஸ்கூலில் நிறைய நேரம் பயன்படுத்துகிறியோ அதே போல் ஒவ்வொரு வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களும் தங்களுடைய நேரத்தை அதிக அளவு செலவழிக்கக்கூடிய நேரம் எங்கன்னா அலுவலகம். எனவே அவங்களுடைய சோர்வுகள் இல்லாதபடி அவங்களுடைய உடல்நிலை பாதுகாக்கக்கூடிய வகையில் அதனுடைய நாற்காலி அமைஞ்சிருக்கணும். இந்த நாற்காலி அதான் புஷ் பேக் இருக்கணும்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது நம்ம பொதுவாக கம்ப்யூட்டர் இயக்கக்கூடியவங்களுக்கு நாற்காலியின் பின்புறம் சரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கணும். அதே நேரத்தில் மேலதிகாரி பயன்படுத்தக்கூடியதில் சுழலும் நாற்காலிகள் என்ன சொன்னால் பயன்படுத்தணும். மேலதிகாரி பயன்படுத்தக்கூடியதில் சுழலும் நாற்காலிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அடுத்ததில் பாருமா, அந்த நாற்காலியினுடைய வகைகள் அந்த பணியின் தன்மைகளுக்கு ஏற்ப, பணியாளர்களுடைய முக்கியத்துவத்திற்கு ஏற்ப, அலுவலக ஊழியர்களுக்கு ஏற்ப அவங்க சொன்னால் அது நல்ல ஒரு சிறப்பான நாற்காலிகளாக என்ன செய்யணும் வாங்கணும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். அடுத்து சேமித்து வைக்கக்கூடிய அலமாரி, அதாவது அலுவலகங்களில் பயன்படுத்தக்கூடிய மனை இணையங்களை பற்றி பார்க்குறோம். மேஜைகளுடைய வகைகளை சொல்லி பார்க்கும்போது மூணாக படிக்கிறோம். மேலதிகாரிக்கான சாய்வு மேஜை, பொது உபயோகக்காக உள்ளது கணனி மேஜைன்னு பயன்படுத்துகிறோம். ரெண்டாவதாக நம்ம பார்த்தோம் சாதாரண மேஜை, எழுத்தாளர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. அடுத்தால நாற்காலிகள் பார்த்தோம். ஃபோர்த் ஒன் சேமித்து வைக்கும் அலமாரி. இந்த சேமித்து வைக்கக்கூடிய அலமாரின்னு சொல்லும்போது வேறு ஒன்றும் கிடையாதுமா, கபோர்டு. நம்ம வீடுகளில் நம்ம கபோர்டு வச்சுருப்போம். முன்னால் உள்ள பழைய காலங்களில் பார்த்தேன்னு சொன்னால் மரத்தினால் செய்யப்பட்டது வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வந்து வீடுகளில் கூட ஈவன் ட்ரெஸ் எடுக்கிறது கூட நம்ம என்ன செய்யப்போம்னா கபோர்டு வச்சுருக்கோம். இந்த கபோர்டுகளை பொறுத்தளவில் அலுவலகங்களிலும் சேமித்து வைப்பதற்கு அழகாக என்ன சேமித்து வைக்கிறோம்? கோப்புகள், கோப்பு ஆவணங்கள் அப்படின்னா ஃபைல்ஸ் வைக்கிறோம், ரெக்கார்டெல்லாம் வைக்கிறோம் இல்லையா? இந்த ரெக்கார்டுகளை வைப்பதற்கு ஏற்ற வகையில் அந்த அதிக அளவு நமக்கு வைக்க வேண்டியிருக்கும். அவை செங்குத்து கோப்பாகவோ அல்லது படுக்கை கோப்பாகவோ வைப்பாங்க. செங்குத்து கோப்பு அப்படின்னு சொல்லும்போது ஒன்றன் பின் ஒன்றாக, இப்போ நம்ம லைப்ரரியில் அடுக்கியிருப்பாங்க, செங்குத்து முறையில் புக்ஸ் அடுக்கியிருப்பாங்க. அதற்கு ஏற்றபடியில் நமக்கு என்ன சொன்னால் அதனுடைய ஆழம் இருக்கணும். படுக்கை கோப்புன்போது ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கக்கூடிய வகையில் அந்த சேமித்து வைக்கக்கூடிய அலமாரி நம்ம என்ன சொன்னால் வாங்கணும், பயன்படுத்துகிறோம். அடுத்து கூறுநிலை அரைகலன்கள்னு கொடுத்துருக்கோம். கூறுநிலை அரைகலன். ஏமா இது வேறு எதுவும் நீ கஷ்டப்பட்டு ஏதோ என்னடா கூறுநிலைன்னு மனப்பாடம் பண்ணாத, நல்லா தெரிஞ்சிக்க. கூறுநிலை அப்படின்னு சொல்லும்போது ரெடிமேடு வுட்டு, ரெடிமேடால் செய்யப்பட்ட அரைகலன். இந்த ரெடிமேட்னா இப்போ பாரு, வீட்டுக்கு ஒரு பாத்திரம் ஸ்டாண்டு வரோம், கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு ஒரு 4 ஆணி அரைஞ்சி தொங்க போட்டுடுறோம் இல்லையா? ஒரு கபோர்டை வாங்கிட்டு வரோம், அப்படியே ஃபிட் பண்ணிடலாம். இப்போ என்ன சொல்லணும்னு சொன்னால், ஏற்கனவே முன்பதாகவே வடிவமைக்கப்பட்டு அல்லது முன்பதாகவே பிளான் செய்து தயார் செய்யப்பட்ட ஒரு அரைகலன். இது வந்து பல வர்ணங்களில், அதாவது பல நிறங்களில் என்ன செய்யலாம்னா வடிவமைக்கப்பட்டிருக்கும். நம்ம ஆஃபீஸ்க்கு தோற்றம் எந்த கூறுநிலை அரைகலன் வாங்கினா தோற்றம் அளிக்குமோ அந்த அரைகலனை வாங்கி நம்ம என்ன செய்யலாம்னா பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் வந்து ரெண்டாக சொல்கிறோம். ஒரு அரைகலண்டு ரெண்டு பயன்பாடு. ஒரு அரைகலன் ஆனால் பயன்பாடு எத்தனை இருக்கும்? ரெண்டு. ஒன்றும் இல்லை. இப்போ பாரு, ஒரு டேபிள் கிளாஸில் உள்ள டேபிள் வந்து எழுதுறதுக்கும் பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதே நேரத்தில் பேப்பர் திருத்த பயன்படுத்துகிறோம். இதே நேரத்தில் ஒரு ஆஃபீஸில் ஒன்று போட்டேன்னு சொன்னால் ஆஃபீஸ் ரெக்கார்ட்ஸ் எழுதுறதுக்காகவும் பயன்படுத்தலாம் இல்லையா? இப்போ ஒரே அறைகலன் மூன்று பயன்பாடு கொண்டதாக இருக்கலாம். இப்போ ஒரு சோஃபா செட்டு, இதில் என்ன செய்யலாம், நம்ம உட்காந்து எழுதுறதுக்கு பயன்படுத்தலாம் இல்லையா? அதெல்லாம் விருந்தினர்களை வரவேற்க பயன்படுத்தலாம். இது சில அறைகலன்களில் மூன்று பயன்பாடுக்கு நோக்கத்திற்காகவும் வாங்கலாம். இப்போ அறைகலன் வந்து ரெண்டு பயன்பாடு இருக்கும் ஒரே அறைகலன். இப்போ கம்ப்யூட்டர் மேஜையை பார்த்துக்க, கம்ப்யூட்டருக்கும் பயன்படுத்தலாம், எழுதுறதுக்கும் பயன்படுத்தலாம், இரு பயன்பாடுன்னு சொல்லிடலாம். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாலெல்லாம் டைப்ரைட்டிங் மிஷின் வச்சுருப்பாங்க. டைப்ரைட்டிங் மிஷினை வந்து எடுத்துகிட்டு அதையும் நம்ம என்ன செய்யலாம், ரெண்டு பயன்பாட்டுக்காக பயன்படுத்தலாம். அதான் என்னென்னா ரெண்டு வேலைக்காக ஒரே அறைகலன் ரெண்டு வேலையை பயன்படுத்தப்படும். இதுதான் ஒரு அறைகலன் ரெண்டு பயன்பாடு. ஒரே அறைகலன் மூன்று பயன்பாடு இருக்குமே ஆயின் அது ஒரு அறைகலன் மூன்று பயன்பாடு அறைகலன் எனவும் அழைக்கலாம். மாணவிகளை, இப்போ நம்ம பார்த்தது அறைகலன்களும் என்ன சொல்லணும்னு சொன்னால் பொருத்தல்கள் மற்றும் துணைக்கருவிகளை பற்றி பார்த்தோம். அதில் என்ன திரும்ப பொருத்தல்கள் எல்லாம் கூடை, டேபிள் லேம்பு, தொலைபேசி, குப்பைத்தொட்டி எல்லாம் வச்சு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் பென் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா அடுக்குந்தட்டு, பெட்டிகள்லாம். இதை என்ன சொன்னால் பொருத்தல்கள் மற்றும் துணைக்கருவிகள்ங்கிறதுல பார்த்தோம். அலுவலகத்தில் பயன்படுத்தக்கூடிய மனை இணையங்கள் வகைகள்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டில் சிறப்பு தேவைக்கான பயன்படுத்தக்கூடிய மனை இணையங்கள், அதாவது மேஜையினுடைய வகைகளை பற்றி பார்க்குறோம். சாய்வு மேஜைன்னு சொல்கிறோம். மேலதிகாரிக்கான சாய்வு மேஜை மற்றும் பொது உபயோகத்திற்கான சாய்வு மேஜை, கணனி மேஜை, சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய மேஜைகள் ரெண்டாவது தலைப்பில் பார்த்தோம். நாற்காலி, சேமித்து வைக்கும் அலமாரி மற்றும் கூறுநிலை அறைகலன்கள்.